ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்லா டேஸ்டியாக ஜீரக சம்பா ரைஸில் முட்டை பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். பிரியாணினாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஜீரக சம்பா ரைஸில் செஞ்சால் இன்னுமே ஸ்பெஷலாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இப்போ முட்டை பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ரெண்டரை கப் அளவுக்கு ஜீரக சம்பா ரைஸ் வந்து நான் எடுத்துக்கிறேங்க. இப்போ ரெண்டரை கப் அளவுக்கு ரைஸ் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு டைம் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம அரிசி வந்து நல்லா கழுகும் போது நல்லா வெள்ளையா தண்ணி வந்து வரும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வேக வச்சு எடுக்கும்போது பிசு பிசுன்னு ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது தண்ணியை ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு நீங்க சேர்த்தும் போது உதிரி உதிரியா நம்மளுக்கு ஜீரக சம்பா ரைஸ்ல பிரியாணி வந்து சூப்பரா கிடைக்கும். இப்போ அரிசி வந்து ஊற வச்சுட்டேங்க. அரிசி ஒரு இருபது நிமிஷம் போல ஊறிட்டு இருக்கட்டும். அரிசி ஊறக்குள்ள நம்ம பிரியாணிக்கு தேவையான ப்ராசஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ அடுப்புல பாத்திரம் வச்சிருக்கேன். பாத்திரத்துல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடான உடனேயே சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை எடுத்திருக்கேங்க. ஒரு அன்னாச்சி பூ எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஜாவித்ரி, கொஞ்சமாக கல்பாசி எடுத்திருக்கேன். ஏழு கிராம்பு எடுத்திருக்கேங்க. சின்னதாக ரெண்டு மராட்டி மொக்கு, ஒரு பிரியாணி இலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். மூணு பெரிய வெங்காயம் சைஸ்ல வந்து கிடைக்குங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டார்க் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அப்பதான் பிரியாணி நல்லா டேஸ்டாகவும் நல்ல கலராகவும் இருக்கும். இப்போ பாருங்க, வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா கலராக வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதோடவே ரெண்டு பச்சை மிளகாவை ரெண்டா கீறி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்திருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கிற மாதிரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். மூணு பெரிய சைஸ் தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போதான் பிரியாணி டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கிற மாதிரி தயிர் வந்து எடுத்திருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் சேர்த்தோன்னையே நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே ஒரு கை இருக்கிற மாதிரி புதினா தழை, ஒரு கை இருக்கிற மாதிரி மல்லித்தழை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மல்லி புதினாவையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் போல தண்ணி வந்து சேர்த்துணுங்க. நான் ஒரு மூணே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து ரெண்டரை கப் ரைஸ் எடுத்திருக்கோம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு தண்ணியும் ஆட் பண்ணிட்டு இதோடவே உப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு லைட்டாக கரிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உப்பு நல்லா தூக்கலாக இருந்தால் தான் சாதம் வெந்து வரும்போது சரியான உப்பு இருக்கும். உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு
தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சிருக்கிற அரிசியை சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க.
இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை நல்லா சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சுக்கலாங்க. நமக்கு அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக வரணும். பாருங்க, அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக வந்துருச்சு. இப்போ நம்ம தம் போட்டோம்னா சரியா இருக்கும். இப்போ ஒரு தோசைக்கல் வச்சுக்கிறேங்க. தோசைக்கல் நல்லா காஞ்சோனியே நம்ம தம் வந்து வச்சுக்கலாம். இப்போ இது மேலேயே நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற முட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வேக வச்சு முட்டையை வந்து கீரல் போட்டு வச்சிருக்கேங்க. அப்பதான் பிரியாணியில இருக்கிற அந்த ஃப்ளேவர்லாம் முட்டையில நல்லா இறங்கி டேஸ்ட் நல்லா சூப்பரா இருக்கும். இப்போ முட்டையை சேர்த்துட்டு மேலேயே கொஞ்சமா புதினா தழை வந்து தூவி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு வச்சிருவாங்க. நல்லா ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா தம் போட்டுக்கலாம். நான் மூடி இருந்த மூடியில பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் இருந்தது. அந்த மாதிரி காற்று வெளியே போச்சுன்னா நம்மளுக்கு சரியா அரிசி வேகாது. அதனால ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி மூடி வந்து போட்டு வச்சுட்டேன். மேலே வந்து வெயிட் வச்சுருந்தேங்க. இடிக்கல் வந்து மேலே வந்து வெயிட்டுக்கு வச்சுருந்தேன். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இருபது நிமிஷம் கரெக்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு தம் வந்து சூப்பராக ரெடியாகி கிடைக்கும். பாருங்க எவ்வளோ அழகா நம்மளோட ஜீரக சம்பா ரைஸ் வந்து உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குன்னு. அவ்வளோதான். நல்லா சுட சுட சூப்பரான ஜீரக சம்பா எக் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல டேஸ்டியான எக் பிரியாணியை இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.